நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரினா அது சிவனுக்கு உகந்த ராத்திரி. அந்த சிவராத்திரி அன்று சிவபக்தர்கள் சிவனையே மனதில் நிறுத்தி முழு மனதாக எம்பெருமானிடம் ஐக்கியமாகி இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்து சிவபெருமானிடம் தங்கள் மனதில் நினைத்த வரத்தை பெறுவாங்க. ஏன்னா பார்வதி தேவியும் தேவர்களும் கூட இந்த சிவராத்திரியில தான் கண் விழித்து சிவனை வணங்கி வரம் பெற்றாங்கன்னு புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. சிவனில் பாதியான சக்திக்கு ஒன்பது நாள் நவராத்திரி, சிவனுக்கு ஒரு ராத்திரி, அது mahashivratri. இந்த வருடம் மார்ச் எட்டாம் தேதி mahashivratri வருது. இந்த நாள்ல சர்வார்த்த சித்த யோகம் மற்றும் சித்தி யோகமும் சேர்ந்து வருது. மகர ராசியில் சந்திரனுடன் சிவயோகத்துடன் ஸ்ரவண நட்சத்திரமும் இருக்கும். இந்த அமைப்பு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோகமா அமைய போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் நீங்கி சிவனின் அருள் பெற்று யோக ராசிக்காரங்களா இருக்க போறீங்கன்னு பார்க்கலாம். அத்தோட ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு தெய்வ அம்சம் பெற்றிருப்பாங்க. அதுல சிவாம்சத்துல இருக்கிற ராசிக்காரங்க யாரெல்லாம் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். முதல் ராசியான மேசராசிக்காரர்களுக்கு வருகிற சிவராத்திரி நீங்க நினைக்கிற காரியத்துக்கு சாதகமாவே இருக்கும். வீட்டுல சுபகாரியம் பிளான் பண்ணிட்டு இருப்பாங்கன்னா அது சிறப்பா நடக்கும். மேலும் பார்வதி தேவியின் அருள் பரிபூரணமா உங்களை வந்து சேரும். ஒருவேளை காதல் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா கை கூடும் யோகமும் பெறுவீங்க. அடுத்து மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரர்களும் இந்த சிவராத்திரியில சிறப்பு பெற போறீங்க. மங்களகரமான நிகழ்வும் நடக்க போகுது. திருமண வாழ்விலும் மனக்கசப்புகள் நீங்கி இனிமை காணுவீங்க. மற்றும் புதிய விருந்தினர்களோட வருகை உங்களை சந்தோஷப்படுத்தும். உங்கள் திருமண நிகழ்வு நீண்ட காலமா திட்டமிட்டு அது நடக்காமலேயே இருக்குதுன்னா இந்த சிவராத்திரி காலம் அடுத்து உங்களுக்கு கைகூடி வரும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கும் அதிர்ஷ்டம் அடிக்க போகுதுன்னே சொல்லலாம். உங்களுடைய காதல் உறவு வளரும். காதல் உறவுகளை வீட்டுல உள்ளவங்க கிட்ட சொல்லி அனுமதி வாங்குறதுக்கு ரொம்ப வசதியான நேரம். குடும்பத்தோட சேர்ந்து நேரம் செலவிடும் அமைப்பு இருக்குங்கிறதுனால அந்த நேரத்தை கோவிலுக்கு சென்று செலவிட்டீங்கன்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கும் சிவன் மற்றும் சக்தியின் அருள் முழுதா கிடைக்க பெறுவீங்க. உங்களின் தவறான எண்ணங்களை கைவிட்டு நல்ல வழியில உங்கள் மூளையை செலவிடுவீங்க. பண வரவால பொருளாதார பிரச்சனை நீங்கி குழப்பத்திலேயே சில காலம் இருந்த உங்களோட மனது வலுப்பெறும். நே ஒருவேளை வெளிநாடு செல்ற பிளான்ல இருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு இப்போ இந்த டைம்ல கை கூடும். சிவபெருமானின் அம்சத்துல பிறந்த நாலு ராசிக்காரங்க யாரெல்லாம் இருக்கீங்கன்னு பார்க்கலாம். மேஷம். மேச ராசியில பிறந்தவங்களுக்கு சிவபெருமானோட அருளாசி பெற்று தான் வாழ்வீங்க. அதே மாதிரி சிவபெருமானிடமும் முருகப்பெருமானிடமும் அதிக பக்தியோட தான் நீங்க இருப்பீங்க.
மேசராசிக்காரங்க நீங்க இயற்கையாவே ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்கள்ல அதிக ஈடுபாட்டோட தான் இருப்பீங்க. தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்ட நீங்க எந்த ஒரு வேலையும் உங்களுக்கு செய்ய முடியாத பட்சத்துல மத்தவங்களுக்கு பகிர்ந்து அந்த வேலையை செய்ய வைத்து மற்றவர்களும் பலன் பெறட்டும்னு நினைப்பீங்க. ஒருவேளை உங்க துறைக்கு சம்பந்தமே இல்லாதவங்களா இருந்தாலும் உங்களோட சேர்த்து அவங்களையும் வளர வச்சு பாப்பீங்க. இப்படி சிவனின் அருள் பெற்ற நீங்க திங்கட்கிழமைகள்ல அன்னதானம் செஞ்சீங்கன்னா இன்னும் நல்ல பலனையே பெறுவீங்க. அடுத்து கடகராசி. பார்வதி தேவியின் அம்சம் பொருந்தியவங்க நீங்க. அதனால அம்மனின் அருள் எப்போதும் கிடைக்கப்பெறும். சிவன் சூரிய அம்சம், பார்வதி சந்திர அம்சம். பார்வதி தேவியின் அம்சங்கிறனால இதுல சிவனின் அனுகிரகமும் அடங்கும்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. தாயின் மீது அதீத அன்பு கொண்ட நீங்க மற்ற பெண்களின் மனநிலையை புரிஞ்சு மனசு கஷ்டப்படாத அளவுக்கு நடந்துப்பீங்க. சக்தியின் அம்சங்கிறதுனாலயா என்னமோ உங்க அன்பு தாய் அன்பு போல சுத்தமான அன்பு செலுத்துவீங்க. அடுத்து கன்னிராசி. கள்ளம் கபடம் இல்லாத நீங்க யாராவது ஏதாவது கேட்டா இல்லைன்னு சொல்லாம கொடுத்துருவீங்க. உங்ககிட்ட இல்லைன்னா கூட கேட்டவங்களுக்கு கேட்ட பொருளை கொடுக்க முயற்சி பண்ணுவீங்க. நீங்களும் சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகள்ல ஒன்றா இருக்கீங்கன்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் பசுவுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா வாழ்வில் சிறப்பு பெறுவீங்க. அடுத்து கும்பம். மற்றவர்கள் மீது அதிக நம்பிக்கை கொண்ட நீங்க அவங்க என்ன சொன்னாலும் நம்புவீங்க. எம்பெருமானுக்கு பிடித்த ராசிகள்ல நீங்களும் ஒன்று. தான் கடன் பட்டாவது தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு சந்தோஷப்படுத்தி வாழ்வீங்க. ஆனா கடைசியில அதுவே உங்களுக்கு தீங்கா அமையும். ஏன்னா அந்த அளவுக்கு அடுத்தவங்க மேல நம்பிக்கை வச்சு அவங்க சொல்றத ஆராயாம வெகுளியா இருப்பீங்க. அதனால நீங்க செய்யற தானத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு செய்யாம ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமோ ஆடை தானமோ வழங்குனீங்கன்னா அது உங்களுக்கு பன்மடங்கு புண்ணியத்தை கொடுக்கும். குறிப்பிட்ட இந்த நாலு ராசிக்காரங்க மற்ற ராசிக்காரங்க பண்ற தானத்தை விட நீங்க இந்த அன்னதானம் ஆடை தானம் செய்யும் போது பல மடங்கு பலன் பெறுவீங்கன்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால தானங்கள் பல செய்து வாழ்வில் பல புண்ணியங்கள் பெறுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பா வீடியோவை லைக் பண்ணுங்க. ஏன்னா நீங்க கொடுக்கக்கூடிய லைக் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி.